எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது சித்திரை முதல் வெள்ளிக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய காமதா ஏகாதசியினுடைய சிறப்புகள் என்ன. இந்த ஒரு அற்புதமான நாளானது மூ உலகங்களிலும் காண கிடைக்காத ஒரு சுபமுகூர்த்த நாளாக கருதப்படக்கூடிய காரணத்தால் கடன் தீரணும், செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டிய கலச பரிகாரம் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம இந்த காமதா ஏகாதசியினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக பரிகாரம் எப்படி மேற்கொள்ளணும், அதுவும் கடன் தீரணும் அப்படிங்கிறதுக்காக மேற்கொள்ள வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். பொதுவாக பெருமாள் வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நமக்கு புண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடிய வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். புண்ணிய தினங்களில் இறை வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது நம்ம மனதில் ஒரு விதமான புத்துணர்ச்சியானது ஏற்படும். அப்படி அந்த புத்துணர்ச்சியால் ஏற்படக்கூடிய ஆற்றலானது நம்ம வீடுகள்லையும் சரி நமக்குள்ளேயும் சரி நிறையும் பொழுது கண்டிப்பாக நம்ம மனதில் இருக்கக்கூடிய கவலைகளாக இருக்கட்டும், இல்லை நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய துன்பங்களாக இருக்கட்டும், அனைத்துமே தீர்வதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. அப்படி நமக்கு நம்பிக்கை ஒளியை ஏற்றக்கூடிய ஒரு முக்கியமான விரதம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஏகாதசி விரதம். பொதுவாக இந்த ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அமாவாசை முடிந்து வரக்கூடிய பதினோராவது திதியான ஏகாதசியை சுக்லபக்ஷ ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி அப்படின்னு சொல்லி அழைப்போம். அதே மாதிரி பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய பதினோராவது திதியான ஏகாதசி திதியை தேய்பிறை ஏகாதசி, கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி இந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு ஏகாதசி திதிகளுக்குமே ஒவ்வொரு விதமான பெயர்கள் இருக்கு. அப்படி அந்த விதத்துல தான் இந்த பங்குனி மாதத்தினுடைய வளர்பிறை ஏகாதசி திதியை காமதா ஏகாதசி அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இந்த ஏகாதசியினுடைய சிறப்பை எடுத்துரைக்கக்கூடிய விதத்துல புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்க வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முன்னாடி காலத்துல போகிப்பூர் அப்படிங்கிற ஒரு நகரத்தை பரம உத்தமன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மன்னனான புண்டரீகன் அப்படிங்கிற ஒருத்தர் ஆண்டுட்டு வருவாரு. அவருடைய அரசவையில தேவர்கள், முனிவர்கள் இப்படி அனைவருமே கூடியிருப்பாங்க. அப்படி அந்த அரசவையில பாடுறதுக்குன்னே சரி ஒருத்தர் இருப்பாரு. அவருடைய பெயர் தான் லலித். இந்த லலித் என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை பாடும் பொழுது ஒரு சிற்றின்ப சிந்தனையோடு பாடுவார். இதனை கேட்கக்கூடிய மன்னருக்கு என்னாகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கோபம் வந்துடும். அப்படி அந்த கோபத்தோடு என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ அரக்கனாயிடுவ அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தையும் கொடுத்துருவாரு. உடனே அந்த பாடகரான லலித் என்ன ஆவாருன்னு பார்த்தீங்கன்னா அரக்கனாயிட்டு காடுகளில் சுற்றி திரிவாரு. அப்போ அவருடைய மனைவியான லலிதா என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரக்கனா இருந்தாலுமே அது என்னுடைய கணவன் அப்படிங்கிறதால பின்தொடர்ந்து போயிட்டே இருப்பாங்க. இப்படி இந்த சாபம் எப்படிதான் நீங்கும் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே யோசிச்சு ரொம்பவுமே மன கஷ்டத்தோட சுற்றி வருவாங்க.
அப்படி அந்த நேரத்தில் அவர்களுடைய கண்களுக்கு தரிசனம் தரக்கூடியவர் தான் சிருங்கி முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவர். அவரை பார்த்ததுமே நமக்கு ஏதோ ஒரு விதத்துல இந்த கஷ்டங்கள் அனைத்துமே தீரப்போகுது அப்படிங்கிற அந்த நம்பிக்கையானது மனதில் எழுது. அப்ப அந்த நேரத்துல அந்த அரசவையில நடந்த அனைத்து விஷயங்களுமே லலித் வந்து அந்த முனிவர்கிட்ட சொல்லுவாரு. சொன்னதுமே முனிவர் தரக்கூடிய அறிவுரை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏகாதசி நாளன்னைக்கு விரதம் இருந்து இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நீ பகவான் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்த அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த அரக்க ரூபமானது நீங்கி உன்னுடைய சுய உருவை பெறுவ அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. இது கேட்டதுமே லலித்துக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். அவருடைய மனைவிக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷமாயிடும். குறிப்பிட்ட அந்த ஏகாதசி திதி நாளும் வரும். அந்த ஏகாதசி திதி நாளன்னைக்கு காலை நேரத்துல விரதத்தை தொடங்கி முனிவர் சொன்ன அந்த அறிவுரைகள் அனைத்தையுமே பின்பற்றி விரதத்தை முடிப்பாங்க. விரதம் நிறைவடைந்ததுமே துவாதசி நாளன்னைக்கு பாரணை கொடுத்து முடிச்சதுமே அவருடைய சுய ரூபத்துக்கு அவர் திரும்பிடுவாரு. அப்படி அந்த விதத்துல சாபங்கள் அனைத்துமே நீங்கிய இந்த குறிப்பிட்ட ஏகாதசி திதியை காமதா ஏகாதசி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அதே மாதிரி இந்த காமதா ஏகாதசி நாளன்னைக்கு நம்ம விரதம் கடைபிடிக்கும் பொழுது எப்பேற்பட்ட பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அறிந்தும் அறியாமலும் செய்த ஏழு ஜென்ம பாவங்கள் அனைத்துமே தீரும். அதே சமயத்துல சாபங்கள் ஏதாவது பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சாபத்தால பெறக்கூடிய துன்பங்களும் சரி அந்த சாபமும் சரி நிவர்த்தி அடைவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட காமதா ஏகாதசி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது மூ உலகங்களையுமே இது போன்ற ஒரு சுப முகூர்த்த நாள் இல்லை அப்படின்ற ஒரு குறிப்புகளும் இருக்கு. இப்படி இந்த விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது நல்ல ஒரு தீமைகள் அனைத்துமே நீங்க பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அருளும், அதே சமயத்துல நம்ம மனதில் தோன்றக்கூடிய எதிர்மறை உணர்வுகள் அனைத்துமே நீங்கி நேர்மறை எண்ணங்கள் பெருகுவதற்குண்டான அருளும் கிடைப்பதா சொல்லப்படுது. தீர்க்க ஆயுள் பெறணும், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த காமதா ஏகாதசி நாளன்னைக்கு பெருமாளுக்காக விரதமிருந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த சிறப்புகளை தாங்கி வரக்கூடிய ஏகாதசி திதியானது எப்ப தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளன்னைக்கு அதிகாலை நேரத்தில் நான்கு முப்பதுக்கு தொடங்கி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி ஐந்து இரண்டுக்கு நிறைவடையுது. அதிகாலை நேரத்தில் நிறைவடையுது. இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நமக்கு வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரம்.
இப்படி இந்த புண்ணியம் நிறைந்த ஏகாதசி நமக்கு தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்றைய தினம், அதாவது ஏப்ரல் பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டுக்கு தொடங்கி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாளைக்கு நமக்கு இரவு எட்டு ஐந்து வரைக்கும் இருக்குது. இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மகம் மற்றும் பூர நட்சத்திரம். ஏகாதசி தொடங்கும் பொழுது நமக்கு மக நட்சத்திரம் இருக்கு, முடிவடையும் பொழுது ஆண்டாளுக்கு உகந்த நட்சத்திரமான பூர நட்சத்திரத்தோடு நிறைவடையுது.
இப்படி இந்த காமதா ஏகாதசி நாளன்னைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பெருமாளுக்காக நம்ம மேற்கொள்ள வேண்டிய வழிபாடு என்ன, பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பெருமாள் வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா துளசி இலைகள். கட்டாயமாக நம்ம வீட்டு பூஜை அறையில் துளசி இலை வைத்து பெருமாளை வணங்கி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் கடன் அப்படிங்கிற அந்த பெரும் சுமையானது தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்காக பெருமாள் இடத்தில் நம்ம ஒரு குறிப்பிட்ட கலசம் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். கலசம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது பித்தளை இல்லைனா வெள்ளி இல்லை செம்பு கலசம் எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. மண் கலசம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இன்னுமே ரொம்ப விசேஷம்.
அப்படி நம்ம எடுக்கக்கூடிய கலசத்தை முழுவதுமே சுத்தப்படுத்திடணும். கண்டிப்பாக அது பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய கலசமாக தான் இருக்கணும், வேறு விஷயத்துக்கு பயன்படுத்தினதாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டு அப்படிங்கும் பொழுது அது பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய தட்டாக தான் இருக்கணும். அப்படி அந்த தட்டு மற்றும் கலசத்தில் முழுவதுமே மஞ்சள் பூசுவது அப்படிங்கிறது செய்யணும். பூசிட்டு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி குங்குமம் அனைத்தையுமே வச்சுட்டு பெருமாளுடைய நாமம் வரைய வரும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை வரைவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம தயார் செய்த கலசத்தில் என்ன மாதிரியான பொருட்கள் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி மட்டும்தான் சேர்க்கணும், வேறு எந்த அரிசி வகையும் சேர்க்கக்கூடாது. பச்சரிசி ஒரு கைப்பிடி சேர்த்துட்டு அதோட கொஞ்சமாக மஞ்சள் மற்றும் குங்குமம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி அந்த கலசத்துக்குள்ள நம்ம எப்போ திருப்பதி போனாலுமே உண்டியல்ல எவ்வளவு தொகை போட முடியும்னு சொல்லி நினைக்கிறோமோ அந்த குறிப்பிட்ட தொகையை இந்த கலசத்துக்குள்ள போடுவது அப்படிங்கிறத செய்யணும். நூறுரூவாயா இருக்கலாம், இரநூறுவாயா இருக்கலாம், ஆயிரம் ரூபாயா இருக்கலாம், எந்த ஒரு குறிப்பிட்ட தொகையை போட முடியும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதை இந்த கலசத்துக்குள்ள போட்டதுக்கு அப்புறமா அந்த கலசத்தினுடைய வாய்ப்பகுதியில் ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தை வைத்து முடிச்சாக கட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம தயார் செய்த இந்த கலசத்தை அடியில் ஒரு தட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தட்டுக்கு மேலே கொஞ்சமாக பச்சரிசி பரப்பிட்டு அதில் ஓம் நமோ நாராயணாயா அப்படின்னு சொல்லி எழுதுங்க. சின்னதாக எழுதினாலும் பரவாயில்ல. அதுக்கு மேலே நம்ம இந்த கலசத்தை ஆவாகனம் செய்வது அப்படிங்கிறது செய்யணும். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட கலசத்தை நம்ம வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய பெருமாளுடைய திருவுருவ படத்திற்கு முன்பாக வைத்து அதுக்கு மேலே நம்மளுடைய வலது உள்ளங்கையை வைத்து ஓம் நமோ நாராயணாயா அப்படிங்கிற அந்த பெருமாளுக்குரிய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது சாட்சாத் பெருமாளே அந்த கலசத்துல எழுந்தருள்வார் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி நம்ம வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய திருவுருவ படத்திற்கு துளசி இலைகள் சாற்றுவதோடு மட்டும் இல்லாம துளசி இலைகள் அனைத்தையுமே கொண்டு அந்த கலசத்திற்கு அர்ச்சிப்பது அப்படிங்கிறது செய்யணும். நூத்தி எட்டு இலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இலை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறது செய்யலாம். ஆனா கண்டிப்பா நம்ம கலசத்தினுடைய வாய்ப்பகுதியில நம்மளுடைய உள்ளங்கையை வைத்து ஓம் நமோ நாராயணாயா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கட்டாயமா சொல்லணும். இதை தவிர்த்து நம்ம இலை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை நம்ம மாலை நேரத்துல செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. காலை நேரத்துல விரதத்தை தொடங்கி விரதம் நாள் முழுவதையுமே நம்ம கடைபிடித்து மாலை நேரத்துல விளக்கேற்றும் பொழுது இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா பெருமாளுடைய அருளானது நமக்கு பரிபூரணமா கிடைப்பதா சொல்லப்படுது. இந்த குறிப்பிட்ட காமதா ஏகாதசி நாளன்னைக்கு இந்த குறிப்பிட்ட கலச வழிபாட்டை மேற்கொண்டு தொடர்ந்து வரக்கூடிய ஒன்பது சனிக்கிழமை நாட்களுமே நம்ம வீட்டு பூஜை அறையில இந்த கலசத்தை வைத்து வணங்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நமக்கு எப்பேற்பட்ட கடன் பிரச்சனைகள் இருந்தாலுமே அது அனைத்துமே தீர்வதற்குண்டான அருளை பெருமாள் வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இருக்கு. அதே சமயத்துல இந்த பரிகாரத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சு நடுவுல பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வாரங்களை நீங்க கணக்கில் எடுத்துக்காம தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த ஒன்பது வாரங்களுமே நீங்க பூஜை அனைத்துமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்து வரக்கூடிய பத்தாவது சனிக்கிழமை நாளன்னைக்கு உங்களால பெருமாள் கோவிலுக்கு செல்ல முடியும். அதுலயும் குறிப்பா திருப்பதி சென்று வழிபாடு மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கலசத்துல இருக்கக்கூடிய காணிக்கை அனைத்தையுமே திருப்பதி உண்டியல்ல சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
இந்த வழிபாட்டை ஆரம்பித்த நாள் முதல்ல இருந்து நீங்கள் முழு நம்பிக்கையோடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அந்த ஒன்பது வாரங்களுக்குள்ளாகவே கடன் அடைப்பதற்கு தேவைப்படக்கூடிய பணவரவை பெருமாள் அருளுவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஒருவேளை நீங்கள் கடன் பிரச்சனை அனைத்துமே தீர்ந்து திருப்பதி செல்ல முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுடைய உண்டியல்ல சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். முடிந்த அளவுக்கு கடன் பிரச்சனை தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது திருப்பதி சென்று வருவது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா சித்திரை மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய காமதா ஏகாதசியினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக கடன் தீரணும், செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய கலச பரிகாரம் பற்றின தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். மறுபடியும் நாளைக்கு ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.